சவுதி தமாம் அல்கோபர் நகரில் இலங்கை பணியாளர்கள் சிலரால் ஆரம்பிக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கை கைவிடப்பட்டுள்ளது.
தமக்கான 8 மாத சம்பளம் வழங்கப்படாமை காரணமாக கடந்த 2.5 மாதங்களாக இலங்கை பணியாளர்கள் 12 பேர் அல்கோபர் தொழிற்சாலை நுழைவாயிலை மறித்து எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் newsfirst செய்தி வெளியிட்டிருந்ததுடன் சம்பளம் வழங்கப்படாமை, உணவுக்கான கொடுப்பனவு வழங்காமை காரணமாக அவர்கள் சிரமங்களை எதிர்கொள்வதாக அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தோம். அதற்கமைய இந்த பிரச்சினைகளுக்கான தீர்வை வழங்குவதற்கு சவுதியில் உள்ள இலங்கை தூதரகத்தின் அதிகாரிகள் உறுதி அளித்திருந்ததை அடுத்து எதிர்ப்பு நடவடிக்கை கைவிடப்பட்டதாக அங்கிருக்கும் இலங்கை பணியாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே துபாய் சதுவா நகரில் இலங்கை பணியாளர்கள் 34 பேரினால் ஆரம்பிக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. சம்பளம் மற்றும் உரிய சலுகைகள் வழங்கப்படாமை காரணமாக தொழிற்சாலை ஒன்றில் சுத்திகரிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இலங்கை பணியாளர்களே எதிர்ப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்தனர். 3 மாதங்களுக்கு முன்னர் பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தும் சம்பளம் வழங்கப்படாமை காரணமாக சதுவா நகர பஸ் தரிப்பிடத்தில் இவர்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். தங்களின் கோரிக்கைக்கு தீர்வு வழங்கப்படாமை காரணமாக தொடர்ந்தும் எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்து செல்வதாக துபாயில் உள்ள இலங்கை பணியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் துபாயில் உள்ள இலங்கைக்கான கவுன்சிலர் நாயகம் சரித்த யத்தேகுடவிடம் newsfirst வினவியது. இலங்கை பணியாளர்களின் பிரச்சினை தொடர்பில் தீர்வு காண்பதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் செயற்பாட்டு பிரிவு பணிப்பாளரும் எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ள பணியாளர்களும் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கவுன்சிலர் நாயகம் தெரிவித்துள்ளார்.